அந்த மாடு வேணா இங்கே வளர்க்கல, மேய்ச்சல் பிரச்சனை.
ஆ அமைச்சர்
கிளிநொச்சி பக்கம் தண்ணி எந்த நேரம் கிடக்கு, புல் எல்லாம் புல்லா இருக்கு.
ஆ ஆ
அதுவும் இப்போ கொண்டு போய் தூரம் கொண்டு மேய்ப்பாங்க, கொண்டு கிடக்கிற அப்படி மேய்ப்பாங்க.
ஓ ஆ
அந்த முக்கமல் பக்கம் வங்கால காடு எல்லாம் அதை அங்கே திக்கிவில் அங்கே வச்சு மேய்க்கிறாங்க வச்சு
ஆ ஓ இந்த காலகட்டத்தில் எங்கே பார்த்தாலும் வெளிநாடு போகிற வீதம் கூட.
கூட கூட.
உங்கள் இடத்துல என்ன காரணம் குறைஞ்சிருக்கு?
ஏன்னா அதுக்கேற்ற கோடிக்கணக்கு இல்லை, ஒன்றும் இல்லை, வசதியும் இல்லை.
இந்த வசதிகள் காசு இல்லாமல் என்ன
இந்த மாடு பால் பச்சா குடும்பத்தை நடத்தல்.
அதுவும் பரவாயில்லை. என்னென்னு சொன்னால் வந்து இப்போ நாங்கள் இங்கே கடன் இல்லாமல் இருக்கிறதே ஒரு நிறைவான வாழ்க்கைன்னு சொல்லலாம், சந்தோஷமா சொல்லலாம்,
இவங்க நல்ல விஷயம், நல்ல உண்மையா. எனக்கு உப்பு சோறு நல்ல கஞ்சி குடிச்சாலும் உப்பு தான் இருக்கலாம் இருக்கானே.
நிம்மதி. இது நாங்கள் கோடிக்கணக்கில் கடனை பட்டுட்டு தச்சலா போய் பிரச்சனை பட்டு பிரச்சனை வந்திருக்கு.
என்ன எவ்வளோ தூக்கு போட்டு வச்சுருக்கேன் நான். அந்த எங்களை இதுக்கு கிடந்திருக்கு.
அந்த இந்த பணங்காலெல்லாம் வந்து அங்கே இந்த பண்ணியிருக்காங்க இப்படி தானே எத்தனை இருபது பணம் வரும்
இந்த பக்கம் இருந்தா இருக்கு, இந்த இருக்கு எவ்வளோ தானே வேற கணக்கு இருக்கு. வேற நாங்கள் வெளியாத எடுக்கிறோம், நாங்கள் எடுக்கிறோம் நாங்கள்.
ஆ எடுக்கிற நீங்கள். ஆ அப்படியா. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன், இது எஸ்பி சீலன் பிளாக்ஸ். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் கிளிநொச்சி மாவட்டத்தில் பூநகரி பகுதியில் இருக்கிற வில்லியடின்னு சொல்கிற கிராமத்தில் நிற்கிறோம். அதாவது நாங்கள் இதுக்கு முதல் சில வீடியோக்கு பார்த்துருப்போம், நெற்புலவுன்னு சொல்கிற கிராமம், அதுக்கு பக்கத்தில் அந்த வில்லியடி கிராமம் இருக்குது. இப்போ நாங்கள் இந்த இடத்துக்கு போக போகிறோம், போய் சுற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற மக்களும் சந்தித்து இந்த வில்லியடி கிராமத்தை பற்றி நிறைய விஷயங்களை கேட்டு அறிய போகிறோம். தொடர்ச்சியாக நீங்களும் வீடியோ பாருங்க உறவுகளை. இது வரைக்கும் S P Seelan vlogs YouTube channel subscribe பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக பாருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் நிற்கிற இந்த பகுதியை பாருங்கோ. இந்த பாதையெல்லாம் நாங்கள் போக போகிறோம். அதாவது இரண்டு பக்கம் பாருங்க நெல் விதைச்சிருக்குது. நாங்கள் நடுவில் போக போகிறோம். இப்போ அந்த பகுதியை நாங்கள் போய் பார்க்க போகிற பகுதி அதாவது நல்ல ஒரு அழகான இடம்னு சொல்லலாம். பாருங்க, நிறைய பனைமரங்கள் நிற்கிது. அதுக்கு கீழே மாடுகள் நிறைய கட்டி இருக்குது பாருங்க. கோழி கூடுகள் இருக்குது, மாடுகள் நிறைய நின்று மேய்ஞ்சு ஒன்று நிற்கிது. இப்போ நாங்கள் இந்த வழியாக அப்படியே பயணம் செய்ய போகிறோம். பயணம் செய்து அங்கே போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற மக்களை சந்தித்து அந்த இடத்தை பற்றி கேட்கலாம். அப்படியே நாங்கள் இந்த பகுதிக்கு வந்துட்டோம் பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்கான்னு சொல்லி. அப்படியே இந்த இடத்துல வந்து பார்த்தா இந்த காட்சி உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குது. இதில் முன்பக்கம் பார்ப்போம் நாங்கள். பாருங்கள், மாடுகள் மேய்ஞ்சு ஒன்று நிற்கிது. அப்படியே நாங்கள் பார்த்துட்டு அங்கால போனோம்னு சொன்னால் அங்காலேயே மாடுகள் மேய்ஞ்சு ஒன்று நிற்கிது. அப்படியே இந்த பகுதியில் பெக்கோல் இருக்குது, பறிச்சிருக்குது. அதை விட நாங்கள் இங்கே பார்த்தோம்னு சொன்னால் பாருங்க, இது வந்து ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லலாம். இந்த பகுதியில் நாங்கள் வந்து பார்க்க முடியும் அதிகமாக. இது வந்து பனங்கிழங்கு பாத்தி போட்டிருக்குது. அதாவது வந்து எங்களோட பகுதியில் எல்லாம் வந்து முந்தி நாங்கள் அதிகமாக இதை பார்க்குற நாங்கள் இப்போ எல்லாம் வந்து குறைஞ்சிருது. இந்த விஷயம் எல்லாம் குறைஞ்சிருது. என்னென்னு சொன்னால் பனை எல்லாத்தையும் தரிச்சு தரிச்சு குறைஞ்சிருது. எங்களோட பகுதியில் இப்போ பார்க்க முடியாது. ஆனால் இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்க போனால் பனைகள் வந்து அதிகமாக இருக்குது. இந்த இந்த பூநகரி பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் பனை என்று சொல்கிற அதிகம். பாருங்க, பனை கூட நிற்கிது. அதால் இந்த மாதிரி வந்து இந்த பனம் பாத்தியை போட்டப்பட்டிருக்கு. அப்படி எங்கே பார்த்தோம்னு சொன்னால் இங்கே மாடு நிற்கிது. அப்படியே ரெண்டு மாடுகள் நிற்கிது. அப்படி எந்த இடத்துல நிறைய மட்டைகள் இருக்குது. இங்கெல்லாம் வந்தோம்னு சொன்னால் இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது வந்து நாங்கள் இந்த இதுதான் சொல்கிறோம், இந்த பனங்கிழங்கு பிடுங்கினா பிறகு இதை நாங்கள் ஊமைக்குட்டின்னு சொல்கிறது. பனங்கிழங்கு பிடுங்கினா பிறகு இந்த வரும் போது இப்படித்தான் வரும், நிறைய இருக்குது. இது வந்து எரிக்கிறோக்கு பயன்படும். அப்படி எந்த பகுதியிலையும் பார்த்தா லங்காலையும் பனம் பாத்திகள் இருக்குது. அப்படி எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து பாருங்கோ, கோழி கூடு ஒன்று இருக்குது. கோழி கூடு. இந்த பகுதி ஒரு சோலை மரத்தான் இருக்குது. அதாவது நிறைய பனை மரங்கள் நிற்கிது. அதை விட பூவரசு மரங்கள் நிறைய இங்கே நிற்கிது. பார்த்தோம்னு சொன்னால் பூவரசு மரம் நிறைய நிற்கிது. புல்வெளி தான் கூடுதலாக பாருங்க, மாறலான்ட்டு மேயுது. முன்னுக்கு பார்க்க போனால் வயல்வெளி இருக்குது. வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
அண்ணாக்கு என்ன பேர்?
தங்கராசா கெங்காரன்.
கங்காதரன். இந்த இடத்துக்கு என்ன பேர் அண்ணா?
வில்லேடி பூநகரி.
வில் வில்லியடி.
வில்லேடி பூநகரி.
வில்லியடியா?
வில்லடியோ.
என்னென்னு சொன்னால் வந்து இப்போ நாங்கள் இப்போ இதுக்கு வேறு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே கற்காத்தீவு மட்டு நாடுன்னு சொல்கிறது அதெல்லாம் வந்திருக்கோம்.
ஓ மறுநாளோ.
வந்து வந்து நாங்கள் இப்போ இன்றைக்கு இந்த உங்களோட இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம்.
ஓ
அப்போ என்ன சொன்னால் வந்து கிராம சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் தேடி கொண்டு வரேன்.
ஓ
இப்போ எங்களை இப்படி காண்ற விஷயங்களை நாங்கள் வந்து அங்கே இருக்கிற மக்களோட கேட்டு அறிஞ்சு சொல்கிறது. இப்போ இந்த இடத்துல வந்து இப்போ உங்களோட இந்த பகுதிக்கு வந்து என்ன கூடுதலாக கமமும் தானே என்ன மாணவர்களுக்கு தானே என்ன?
கமம் தான். கமம் மாடு வளர்ப்பு. ஆ
இப்போ நீங்கள் வந்து எவ்வளோ காலமாக செய்கிறீர்கள்?
இது எங்களை பரம்பரை அப்படியே வளர்த்துட்டு இருக்கோம். அப்போ வளர்த்துட்டு இருக்கோம்.
ஆ, அப்படி செய்கிறீர்கள். ஆ, அப்படியா?
ஓ
இது என்ன மாதிரி இப்போ நீங்கள் ஆரம்பிச்சது எத்தனை வயதில்?
இது மாடலா?
ஓ
மாடு வந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்து இப்போ அப்பா வந்து இப்போ ஒரு பதினஞ்சு இப்போ மூவா வந்து பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷம் வருஷம் பதினஞ்சு வருஷம்.
ஓ ஆ பதினஞ்சு ஆ பதினஞ்சு வருஷம். ஆ ஆ இப்போ ஆரம்பிக்க நீங்கள் எத்தனை மாடல் ஆரம்பித்தது?
அப்பா தலைக்கு ஒரு மாடு தந்துடுறேன் எனக்கு அது வந்து கூட வந்து நிற்கிதுங்க.
ஆ ஆ அப்படியா ஆரம்பிக்கிறீங்களா? இப்போ இந்த பகுதியில் வந்து கூ குறிப்பாக வந்து மாடு வளர்ப்புன்னு சொன்னால் அதிகமாக இப்போ என்ன மாதிரி இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து சில இடத்துல வந்து பட்டி மாடை கூட வச்சுருப்பாங்க. நாங்கள் பார்த்துறாங்க இருக்குதோ.
பட்டி மாடு நிற்கிது அங்கே அங்கே கற்காட்டி பக்கம் அங்கே பக்கம் நிற்கிது.
இப்போ உங்களோட இதுல வந்து என்ன என்ன இது என்ன
இதெல்லாம் வந்து எங்களை சும்மா இதாக வளர்க்குறோம் வளர்த்துட்டு இருக்கோம்.
பா பால் தேவை இருக்குன்னு சொல்றீங்களா?
பால் பால் நல்லா பால்
பால் இருக்கா? இப்போ இது நீங்கள் என்ன மாதிரி இப்போ மேய்ச்சல் என்ன மாதிரி?
மேய்ச்சலன்னா கோடை நேரம் விட்டு விடுறது. ஒரு கோதம் இங்கே மழையை தான் போகும்.
ஓ
இப்போ கட்டி போட்டிருக்கு, மேய்ச்சல் இல்லை.
எந்தெந்த காலப்பகுதியில் நீங்கள் இப்போ?
இப்போ வந்து மார்கழி மாதம் கட்டியிருக்கோம்.
ஆ
இனி தை பிறந்து வெட்டக்கிட்டால் வெட்டி முடியாதான் அரை விட தான் நாங்கள் விட்டுடுவோம்.
ஆ அப்படியா?
ஒரு போது தான் இங்கே கிளை கிள்ளச்சி மாதிரி இல்லை இங்கே.
ஆ ஆ இந்த என்ன அப்போ வேறு நீங்கள் வந்து மேய்ச்சலுக்கு வந்து மற்றபடி இப்போ வீட்டோட கட்டி வச்சு இப்போ தீன் போடுறோன்னு சொல்லி.
ஆ ஓ பைக்கல் போடுவோம், தவிடு புண்ணாக்கு அதெல்லாம் போடுவோம்.
ஆ அப்படியா என்ன?
அதான் அதான்
ஆ அது இப்போ வந்துன்னா உங்களுக்கு வந்து மேய்ச்சலுக்கு எப்படியோ கட்டினா தான் உங்களுக்கும் இல்லைன்னு சொன்னால் இல்லாட்டி கரைச்சல் என்ன?
வருமானம் வரும். இல்லைன்னா மாடு பாந்தன
ஏன்னா இப்போ தவறு காசு பண்ணுற காசு கரைச்சல் என்ன?
கிடைச்சல எல்லாம் கிடைச்சல.
இப்போ வைக்கோல் வந்து இங்கே நீங்கள் என்ன மாதிரி இப்போ எடுக்கிறது இப்போ இங்கால?
பைக்கல் வந்து இப்படி பக்கத்து வயலான
ஓ ஆனால் வந்துன்னா இப்போ நிறைய இடத்துல சொல்கிற விஷயம் வந்து இப்போதே இது வந்து வயலெல்லாம் வந்து இந்த மிஷினில் வெட்டுறபடியால் இப்போ நான் நிறைய பார்த்தேன் இந்த வைக்கோல் வந்து சரியாக எடுக்கலாம் இருக்குன்னு சொல்கிறேன்.
பைக்கல் எடுக்கக்கூடியோ
இங்கே என்ன மாதிரி போகுது இப்போ?
இங்கெல்லாம் எடுக்கல. மழை வெட்டுற டைமுக்கு மழை இல்லை தான் நாங்கள் வெட்டுறோம்.
ஓ இப்போ இங்கால அதிகமாக என்னத்தில் வெட்டுறது?
பைக்கல் கொஞ்சம் மேலே கிடக்கும். அது மிஷின் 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 எல்லாம் மிஷின் தான் இப்போ மிஷின் வெட்டுறோம்.
மிஷின்ல இல்லை மிஷினில் வெட்டுறது, மிஷின் தான் வெட்டுறேன் என்ன? இப்போ அதில் வாரது வந்து கூடுதலாக என்ன எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குதோ மாடுகளுக்கு எடுக்கா
எடுக்கக்கூடிய இருக்குல்ல வைக்கலாம். இங்கே யாழ்ப்பாணம்லாம் கொள்வனை செய்கிறாங்க.
சரிங்க என்ன?
அங்கே நாற்பத்தஞ்சு ஐம்பது பறிக்கிறாங்க.
ஓ ஆ அப்படியா?
எங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் நாங்கள் பறிச்சுக்கிடலாம்.
ஆனால் வந்து என்ன இப்போ வைக்கோல்னு சொல்லிக்க வந்து இப்போ கையால் வெட்டி எடுக்கிறதுக்கும் மிஷினில் வெட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு என்ன?
ஓ கையால் எங்களை மாட்டுக்கு தேவைன்ட்டா அடி வெட்ட விட்டுவோம்.
பட் என்ன?
மிஷினாண்டா மேலாக வெட்டிக்கிட்டு போயிடு போயிட்டு இருப்பான்.
ஆ அப்படி என்ன?
அதான் ஒரு பிரச்சனை இருக்குது சார்.
ஆ அப்போ நீங்கள் வந்து இப்போ இப்போ சாதாரணமாக இப்போ நீங்கள் வைக்கோல் பறிக்க என்ன மாதிரி இப்போ என்ன அளவில் பறிக்கிறதுல ஆள்
ஒரு லோட்டு இப்போ ஆறு மாதம் சிக்கன்டா ஒரு லோட்டு பைக்கல் காணும்.
ஆ
மற்றது எப்படி மத்தியானத்தை தவிடு கூட வைக்க தவிடு தண்ணியோட வைக்க தர வேணும்.
ஓ ஆ
மேய்ச்சல் உடஞ்சி போயிடும் மாடு. வைக்கத்தான் போகணும். தவிடு ஒரு கிலோ நூறுரூவா
ஒரு கிலோ நூறுரூவா என்ன?
நூறுரூவா முப்பது ரூபா பத்து ரூபா இந்த தவிடு.
ஆ அப்போ கஷ்டம் தான் என்ன?
அது தானே கஷ்டம் தான்.
இப்போ நீங்கள் மெயினாக வந்து இப்போ இது மாணவர்களை தனியாக ஒரு வேலை
நாங்கள் கமம் முளைக்கிறோம். அந்த மாட்டுக்கு முளைந்தாங்க கூலி வேலை அன்றாட கூலி தான் போடுறோம்.
செய்கிறாங்க செய்கிறதா என்ன?
நாங்கள் இப்போ பேச மேலே போடுறோம், வேற இல்லை.
இப்போ இப்போ பெரிய பால் மாடுகள்னு சொல்லி வந்து நீங்கள் பாலை கூட கொடுக்குறோன்னு சொல்லி அந்த மாதிரி செய்கிறது.
அப்படி செய்யறதுங்கிற வருமானம் இல்லை இல்லை. ஒன்று இப்போ ரெண்டு மூணு லட்சம் கேட்குறாங்கல்ல போனால அதனால அந்த மாடு வேணா இங்கே வளர்க்கல.
ஆ அதெல்லாம் வந்து பெரிய விலை போகுது என்ன? ஆ
மேய்ச்சல் பிரச்சனை.
ஆ அமைச்சர் என்ன?
கிள்ளச்சி பக்கம் தண்ணி எந்த ஏரியா கிடக்கு, புல் எல்லாம் புல்லாக இருக்கு.
ஆ ஆ அப்படி என்ன?
ஆ
ஆனால் அதே நேரத்தில் வந்து இப்போ சில அங்காள பார்த்தாங்க இப்போ அந்த உங்கள் கரக்காத்தி வந்து பக்கம் பார்க்க பட்டி மாடு கூட வச்சிருக்கணும் என்ன?
வட்டி மாடு இந்த இந்த இடம் தான்.
அதுவும் வந்து இப்போ என்ன வயலுக்கு
அதுவும் இப்போ கொண்டு போய் தூரம் கொண்டு மேய்ப்பாங்க, கொண்டு கிடக்கிற அப்படி மேய்ப்பாங்க.
ஓ ஆ
அந்த முக்கம்மன் பக்கம் வங்கால காடுகள்லாம் அதை அங்கே திக்கிவில் அங்கெல்லாம் வச்சு மேய்க்கிறாங்க வச்சு.
ஆ ஓ அப்படியா?
ஆ
அது வந்து என்ன இப்போ அது என்ன சொல்லுங்க அப்போ பட்டி மாண்டைக்கு அதுவும் வந்து கூட வருமானம் தரும் என்ன? இப்போ வயலுக்கு
ஆ பட்டி மாடுனா கூட மாட்டால வருமானம் இருக்குது தானே, மாட்டால வருமானம் இருக்குதா.
கூட வரும் என்ன? இப்போ இந்த வில்லேடின்னு சொல்கிற இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ சாதாரணமாக இப்போ வந்து எத்தனை குடும்பங்கள் இருக்குன்னு சொல்லி?
இல்லைன்னா கடைசியில் நோமலா கடை வில்லேடிக்குள்ள வந்து ஒரு நானூற்றி ஐம்பது குடும்பத்துக்கெல்லாம் வருவாங்க.
ஆ நான் மட்டும் பேர் இருக்குது அங்கே எந்த பகுதி? எங்கால இங்கால இல்லாட்டி
இல்லை இந்த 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 ரோட்டுக்கும் கொஞ்சம் இந்த உள்ளுக்கும் கொஞ்சம் கிடக்கு. அதை பராமங்க பராமங்க நாடு எப்படி அங்கெல்லாம் இருக்கு, அங்கெல்லாம் இருக்காங்க.
அங்கால இந்த ரோட்டுக்கு அங்கால
குறை கொஞ்சம் தூரம் தான், கொஞ்சம் குடும்பம்.
ஆ ஆ இருக்கணும்.
இப்போ உள்ளுக்குள்ள கணக்காக கேட்கிறேன் இருக்கு உள்ளுக்கு.
இந்தியாவில் இப்போ நாவட்டம் குடும்பம்னு சொல்லிக்க அதிகமாக வந்து என்ன தொழில் இதுவள் செய்யணும்?
ஓ இங்கெல்லாம் வந்தேன்னா எல்லாம் கமம் தான். என்ன மற்ற வில்லடிக்கு வில்லடிக்கு இருக்கிற பொறுத்தவரை ஒன்று ரெண்டு தான் வெளிநாடு வெளிநாடு.
ஆ ஆ வெளிநாடு குறைவு.
ஓ மற்ற கமம் பத்து ஏக்கர் ரூபாய் அஞ்சு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இருக்கு. இதுக்கெல்லாம் இப்போ கிராம சேவை நீங்கள் பார்க்க போனான்னா இதுக்குள்ள ஒரு நானூற்றி ஐம்பது குடும்பம்னா ஒரு அஞ்சாறு குடும்பம் க வறுமைக்குள்ள குடும்பம் தான்.
ஆ அப்படியா?
மற்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உள்ள இருப்பாங்க.
ஆனால் என்ன இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வெளிநாடு வசதி என்று குறைவு, இங்கே உழைக்கிற உழைப்பு என்ன கமமும் கால்நடை உழைப்பு இதெல்லாம் உழைப்பு என்ன அந்த மாதிரியா?
குறைவு இங்கெல்லாம் இங்கே கமம் இது இல்லை அதான் இல்லை அதான் நெப்பில் இருக்குது, அங்கெல்லாம் இருக்குது, அங்கெல்லாம் ஃபுல்லாக வெளிநாடு.
பெங்கால் இதுக்கு
இதுக்கு இந்த எங்களை ரோட்டோட போய் அங்கே திரும்ப அங்கே எல்லாம் நெப்பில்.
ஓ ஆ நெட் படம் என்ன?
அது சின்ன கிணறு சொல்கிறது வெளிநாடு எல்லாம் பிள்ளைகள் எல்லாம் வெளிநாடு கூடுதல் எல்லாம் வெளிநாடு.
ஆ கூடுதலா? ஆ அப்படி வெளிநாடு என்ன இப்போ உங்களோட இடத்துக்குள்ள வெளியா ஆனால் வந்து உங்களோட இடத்த பார்க்கல வடிவா இருக்கு, எல்லாம் வந்து இயற்கையோடு சேர்ந்து என்ன சேர்ந்து இருக்க மாதிரி இருக்கு.
இயற்கை சம்பந்தம் தோட்டம் தண்ணி தான் ஒன்று பிரச்சனை.
என்ன
தண்ணி நல்லா இருக்க மாட்டா தோட்டங்கள் செய்யும்.
இப்போ தண்ணி என்ன மாதிரி இங்க?
எங்களுக்கு ஷவர் உப்பு தண்ணி தண்ணியெல்லாம் என்ன லைன் செய்யலை. நாங்கள் லைன் செய்யிட்டாங்க, எங்களுக்கு செய்யலை. என்ன என்னென்னு கேட்டால் இந்த அந்த தாரம் தாரம் சொல்லிட்டு இந்த பைப்பை பறிச்சுட்டாங்க, என்ன போடலை எங்களுக்கு போய் கடை நிற்கிறாங்க.
ஆ
நாங்கள் அதை தண்ணி இப்போ தண்ணி அங்கே போகணும், மாடி தான் போகணும், தண்ணி இல்லை பிரேதத்தை தான் அடிக்கிறோம்.
ஆ
நாங்கள் விதைச்சிட்டோம், நாங்கள் இது பாதை இல்லை.
ஆ ஆ
அப்போ அதனால் நாங்கள் கிணறு ஒன்று அது சும்மா சமைக்க குடிக்கலாம், குடிக்கிறதுக்கு பிரயோஜனம் இல்லை.
ஆ
அஞ்சு ரூபா தண்ணி தண்ணி தண்ணி
அந்த மாதிரியா? இந்த இடம் உங்களோட உடம்புல அப்படித்தானே அப்படித்தானே?
அப்படிதான் அஞ்சு அப்படி தான் உள்ளடிக்கலாம்.
ஆ இல்லையா?
அப்படி அங்கே லைன் கொடுத்துட்டாங்க, ரோட்டுக்கு அங்கெல்லாம் கொடுத்துட்டாங்க.
ஆமாம். உங்களோட இந்த பகுதிகளில் வெளிநாடுன்னு சொல்கிறத பார்க்க போனால் குறைவு.
கூட கூட கூட
ஆனால் இந்த காலகட்டத்தில் எங்கே பார்த்தாலும் வெளிநாடு போகிற வீதம் கூட.
கூட கூட ஏன்னா அதுக்கேற்ற கோடிக்கணக்கும் இல்லை, ஒன்றும் இல்லை, வசதியும் இல்லை.
உங்களோட இடத்துல என்ன காரணம் குறைஞ்சிருக்கு? பார்க்க இந்த வசதிகள் காசு இல்லாமல் என்ன?
இந்த மாடு பால் பச்சு தான் குடும்பத்தை நடந்தது. இன்றைக்கு நான் நார்மலாக பார்த்தா எனக்கு மூன்று பிள்ளை இல்லைண்ணே.
ஓ
வாங்க அஞ்சு அங்கே அஞ்சு பேருன்னு சொல்லுங்க. அஞ்சு பேருன்னா கடைசியில் ஒரு நாலாயிரம் சாவாரம் வேணும் வேணும்.
வேணுமோ?
ஆனால் கூலி எவ்வளோ போகுது? மூவாயிரம் ஒரு லேபர் கூலி காணாது, அப்படியும் காணாது. படிப்பு சீலாவன்னா இங்கேருந்து இப்போ பள்ளிக்கூடத்துக்கு போகணும், பூனை மாற்றுறதுக்கு
இங்கே பிள்ளைகள் வந்து விடம் போகிறது?
பூனை மாதிரி பூனை இது போகணும்.
ஆ அங்கே போகிறது என்ன?
இங்கேருந்து என்ன எங்களுக்கு பள்ளிக்கூடம் பழக்கிறதுனா படிப்பு அவ்வளோ வாய்ப்பு இல்லை.
இல்லை.
நாங்கள் சின்ன அங்கே மட்டும் இருக்கிறோம், அங்கே போகுது.
ஆ கூடுதலாக அங்கே என்ன அங்கே போகிறது.
ஏன்னா கஷ்டம்தான், ஏற்றி கொண்டு இறக்கணும், விலைக்கு போகணும், எல்லாம் கஷ்டம்தான். இருக்கிறது சமாளிச்சுட்டு போக வேண்டிய.
ஆனால் சரி, இப்போ நீங்கள் சொல்கிற விஷயம் சரி. என்னென்னு சொன்னால் வந்து என்ன, இப்போ உங்களோட இடத்துல வந்து என்ன சொல்கிறது, இப்போ பல இடங்களில் மக்கள் வந்து வெளிநாட்டு போயினோம், நிறைய பேர் கடனைப்பட்டு போய் சில பேர் அழிஞ்சும் போயினோம்.
ஓ கடை போட்டு கடை போடணும், கடை அழிஞ்சு போயிடணும்.
உங்களோட வந்து என்ன, இப்போ இங்கே இந்த பகுதி உங்களோட பகுதி மக்கள் வந்து அந்த பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அப்படி இருக்கணும். அதுவும் பரவாயில்லை. என்னென்னு சொன்னால் வந்து இப்போ நாங்கள் இங்கே கடன் இல்லாமல் இருக்கிறதே இப்போ நிறைவான வாழ்க்கைன்னு சொல்லலாம், சந்தோஷமா சொல்லலாம்.
இவங்க நல்லா நல்லா உண்மையா எனக்கு உப்பு சோறுக்கு நல்லா கஞ்சி குடிச்சாலும் இப்படிதான் இருக்கலாம் இருக்கானே.
நிம்மதி. இது நாங்கள் கோடிக்கணக்கில் கடனை பட்டுட்டு தச்சலா போய் பிரச்சனை பட்டு பிரச்சனை வந்திருக்குது, அந்த மாதிரி வந்திருக்குது.
என்ன எவ்வளோ தூக்கு போட்டு வச்சுருக்கேன் நான். எங்களை இருக்கு நடந்திருக்கு நடந்திருக்கு.
அவர் நல்ல விஷயம் உண்டு. மற்றது வந்தோன்னா இப்போ உங்களோட இந்த இப்போ உங்களோட இந்த வில்லடி கிராம பொறுத்த வரைக்கும் இப்போ பொதுவாக இந்த வயல் விதப்பு இதை தாண்டி விவசாயங்கள்னு சொல்லிக்க இப்போ வந்து அந்த பயிர்கள் மற்ற மற்ற பயிர்கள் வந்து செய்கிறது.
இப்போ இது முடியும்னா கொஞ்சம் கொஞ்சம் ஆட்கள் இருக்கு. நாங்கள் நெப்பு இதுக்குள்ள இருக்கிறாங்க ஒரே ஆட்கள்.
ஆ ஆ
அவங்களும் வயல் வைப்பாங்க. வயல் வச்சுட்டு நெப்பில் பக்கம் சொந்தக்காரர் இருப்பினேன்.
ஆ
அதுக்கெல்லாம் நல்ல தானியங்களை கொஞ்சம் தூரம் தோட்ட கச்சா போடுவேன்.
ஆ
அதில் போட்டு அப்படி வேலை சம்மந்தமாக வரும். அதில் செய்யும் செய்வாங்க
ஆ அப்படியா? கூடுதலாக என்ன பயிர் செய்கிற? கச்சானோ?
கச்சானங்களோ ஓ கச்சானா.
ஆ
இப்போ பூரா இருக்கிற கச்சா உற்பத்தி கூட இப்போ எல்லாம் ஒரு ஒரு ஆள் ஐம்பது ஏக்கர் இருபது ஏக்கர் எல்லாம் போட்டிருக்காங்க.
கச்சான்.
இப்போ தை பிறந்த இப்போ இப்போ மழை நேரம் தான் போட மாட்டாங்க.
ஆ ஆ அப்படியா?
தை பிறக்க எல்லாம் போட வைக்கிட்டாங்க கச்சானோ.
அதை விட வேறு என்னென்ன பயிர் கூட செய்கிறது?
சரி தோட்டம் சின்ன சின்ன தோட்டங்கள் செய்வாங்க. கத்திரி தோட்டங்கள் அதில் செய்யலாம்.
ஆ அப்படி செய்கிறதா?
நெப்பில் இங்கே இங்கே ஒன்றும் செய்யலாம், ஒன்றும் செய்யலாம்.
இப்போ உங்களோட பகுதிக்குள்ள இதெல்லாம்.
இங்கே தண்ணி இல்லை, அது ஒன்றும் வராது.
ஆ அப்படியா? இப்போ இப்போ உங்களோட கிராமத்தை பொறுத்த வரைக்கும் வயல் நெல்லை தவிர்த்து வேறு பயிர் ஒன்றும் செய்யறதில்ல.
ஓ வேறு வேறு ஒன்றும் வராது.
என்ன தண்ணி பிரச்சனை அப்படித்தானே?
தண்ணி பிரச்சனை, தண்ணி உப்பு தண்ணி கிண்டா உப்பு தண்ணி அதான்.
அப்போ வயலும் இல்லைன்னு சொன்னால் கஷ்டம் தானே என்ன?
வயமில் கிடக்க வேண்டிய கஷ்டம்தான், ஏற்கனவே கஷ்டம்தான்.
ஆனால் தானே இப்போ ரெண்டும் பக்கம்.
அதையும் பாருங்க, தண்ணி எல்லாம் எரிஞ்சுட்டு போகுது. அதையும் பாருங்க எப்படி இருக்குன்னு.
நாங்கள் நெற்புல கிராமத்துக்கு முதல் இருக்கா போயிருக்கோம். ரெண்டு மாதத்துக்கு மூணு ஒரு நாலு மாதம் பேரும் நினைக்கிறோம்.
சரி
அங்கே ஒரு ஃபார்ம் ஒன்று எடுத்து நாங்கள், உங்களுக்கு வசந்தம் ஒன்று தெரியுமோ?
வசந்த் அவர் அவரே ஆள் எல்லாம் ஏஜென்சி
ஆ வசந்தன் அந்த ஃபார்ம் நாங்கள் எடுத்தவங்களுக்கு சேனலில் வீடியோ போட்டு நாங்கள் அப்போ நாங்கள் பார்த்துருக்கோமோ.
சட்டப்படியான ஆள்.
அங்கேயும் மிதர்ச்சியாக போய் பார்த்து நாங்கள். அவர் வந்து பெருசாக செய்கிற என்ன அப்படி
பெருசா அந்த அவர் கொஞ்சம் வெல்டான ஆள். என்னன்னு சொன்னா அவர் வந்து ஆள் வெளிநாடு போய் வந்தவர்.
தெரியும் கடா வேண்டிய வரும்
அவர் தான் எல்லாருக்கும் சப்போர்ட் அள்ளி அனுப்புறது.
வேலை செய்கிறாரோ?
அவர் தான் ஏஜென்சி இல்லை
ம் நல்லா செய்கிறார். வேறு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பகுதியை பார்த்த நாங்கள் கூடுதலாக வந்து நல்லா தான் இருக்குதோ.
இல்லை தோட்டம் அதான் தோட்டங்கள் மாடு இல்லை
ம் அது தெரியுமா? அப்போ நீங்கள் வந்து மாடு வளர்ப்பு தொடர்ந்து செஞ்சுட்டு வாரீங்க.
செஞ்சுட்டு தான் மாறும்.
ஏதோ
சும்மா சும்மா பால் இப்போ பால் கண்டு எல்லாம் போட்டு முடிச்சு தானே இந்த அடுத்த கண்டுகள் தை புறக்க அடுத்த கண்டுகள் போட்டால் தான் நீங்கள்
என்ன இப்போ பால் நீங்கள் கொடுக்குறீங்களோ சும்மா சராசரி எவ்வளோ கொடுக்கணும் இருக்குது?
கும்பனி கொடுக்குறாங்க. இப்போ நாங்கள் ஆறு லிட்டர் பால் கொடுத்தா சும்மா முப்பத்தையாயிரம் நாற்பதாயிரம் முப்பது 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 ஒன்பதாயிரம் பத்தாயிரம் அரைக்கு பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபாய் பால் சம்பளம் வரும்.
ஆ அப்படியா?
ஓ எல்லா மாடோட கீழே தானே, அதனால் எடுப்போம்
ஆ இந்த மாடுகளில் ஒரு அளவாக தான் எடுக்கலாம் என்ன, கூட முடக்கல என்ன?
எடுக்கலாம். ரெண்டு பத்து ஒரு பத்து இருக்கு கிழக்கே வைக்க மேய்ச்சல் பிரச்சனை தானே.
அப்போ இஞ்சால என்ன மாதிரி இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி அந்த கலர் பிரச்சனை என்ன மாதிரி இஞ்சால மாடுகள் கூட தான் என்ன
இங்கெல்லாம் மாட்டு கலர் கூட என்ன உண்மையாக விட தேவையில்லாத ஆட்கள் எல்லாம் வந்து ஊசாடுறபடியா ஒன்றும் சிக்கலாக இருக்கு.
அது
மாடுகளை பார்ப்பாங்க, பார்த்துட்டாங்க விலை கொஞ்சம் சொன்னோடனே ஒன்றும் கைக்காகலாம் கத்தியால் ஓட்டிட்டு போயிடுவாங்க. இரவில் போயிட்டு அந்த மாடு தங்களுக்கு வெறுத்தான வேணும்
அதான் அதுதான் பிரச்சனை. இப்போ நாங்களும் வந்து இப்போ வீதியால் போய்க்க ஒரு மாடு வடிவா இருக்க மாட்டேன் ரெண்டு அதில் ஒரு வீடியோ எடுத்தாலும் ஃபோனில் எடுத்தா கூட பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, எல்லாருக்கும் விளங்காது யூடியூப்னு சொல்லி.
ஓ யாருங்க?
சில பேர் நினைப்பாங்க இவங்க வீடியோ எடுக்கிறாங்க ஒரு ஒரு நோட்டம் விட்டுட்டு களை எடுக்க போறாங்க அப்படின்னு நினைப்பாங்க.
ஆ
என்ன அது நிறைய இடங்கள்ல இங்கே மோசம் தான்.
அப்ப வீடுகளுக்கு பெருசாக கலவை வருவா, மாட்டு கலவை போகுது.
ஆ மாடுகள் என்ன
பழமை அதான் உண்டு. வீடுகளுக்கு பெருசாக நான் அணியாக சொல்லக்கூடாது. அது எல்லாம் அந்த காலம் எல்லாம் உண்டு. இதான்
அதுவுமே நான் இப்போ இப்போ உங்களை போல வந்து இப்போ வீட்டுக்கு முன்னால நீங்க மேய கட்டைக்கு பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
இப்படி அடைய பரவாயில்ல.
தூரங்களை போனது தானே.
அதே போல் பெருசாக போவாங்க, கடை போவோம். அது ரெண்டு ஒன்று ரெண்டு போகும்.
அப்படியா? உங்களுக்கு ஏன் போயிருக்கு?
அதான் எங்களை கொண்டு போகிறோம் இல்லைண்ணா.
போயில
நாங்களும் எங்கட வீடுகளில் சுற்றி ஊற மாடு போவோம், அங்கே தள்ளி போவோம். இல்லை எங்கட ஏரியா தானே, அதுக்குள்ளேயே சுற்றி திரிக்கும்.
அப்படியா? ஆ
கொஞ்சம் அங்கே அரைக்கிச்சுன்னு சொன்னால் கண்ணுங்க தோணா இரவெல்லாம் தூக்கிட்டு போய்ப்பாங்க.
ஆ அந்த மாதிரி என்ன
இரவெல்லாம் தூக்குறாங்க. ஒரு மணி ரெண்டு மணி தான் ஏற்றுறாங்க. எங்கட ஆட்களும் சேர்ந்தா இந்த வேலை எங்கட ஆட்களும் சேர்ந்தா அதான் கேட்க போனால் என்னென்னு கேட்டால் பொருள் கேட்க நீ நேராக கட்டான் தான் கேட்பாங்க.
சேர்ந்து தான் என்ன ஒரு வரைக்கும் தெரியாம சே சேர்ந்து தான் செய்வாங்க என்ன. அது சரியா.
அதோட போனால் போட்டு கொண்டு விட்டுற பெரிய தான் நடந்தது. வேற இல்லை.
ஆ
ஏன்னா அவங்களுக்கு ஈரலும் இதையும் கொடுத்துட்டா சரி விஷயம் இதான் அப்படியே நடக்கு விளையுமே.
ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு காலநிலை இருக்குது.
ஓவன்
உங்களோட இடத்து காலநிலையை பொறுத்த வரைக்கும் இதுகளுக்கு இந்த நோயல் இந்த மாதிரி மாதிரி இருக்கும்.
மாட்டுக்கு நம்ம வருத்த நோயின்னு வந்தானே நம்ம நின்ற மாடு காண இல்லை கட்டி நிற்குன்னா அந்த அங்கே அதில் அடிக்க தான் நிற்கும்.
ஆ அது
இந்த இருக்கு அதான் கிடக்கு. இப்போ அங்கே தலையை தெரியுது மாதிரி பொட்டு மாதிரி இந்த புண்ணாகி இருக்கு பார்த்தீங்களா? மாடு பிடிக்க போகிறோம்.
ஆ இது எத்தனை மாதம் கண்டு?
இதெல்லாம் ஒரு தை மாதம் போட்ட கண்டனே.
தை மாதம்
ஓ அப்போ நான் அஞ்சு ஏழு மாதமாக கண்டனே இது.
ஏழு மாதம் என்ன? இதுக்கு என்ன என்ன நோய் வந்து அம்மனை வந்ததோ?
ஓ அம்மா
ஆ சரி, எப்படி என்ன கண்டு பயப்படுது?
இந்த ம் ம்
சரி சரி, இல்லை தெரியுது தெரியுது பயத்தில் ஓடுது. அம்மனே வந்து ஆ ஓ ஆ நிறைய இருக்கு பொண்ணு என்ன இது வந்து இப்போ வந்து எத்தனை நாள் நின்றது?
இந்த பொட்டு பொட்டா இருக்கு பார்த்தீங்களா இந்த காலில் இது வந்து இதென்ன ஒரு உப்பு தண்ணி போட்டு வேப்பங்குள்ள இடிச்சிட்டேன்னா குட்டிலே இருக்கு இடிச்சிட்டேன்னா உப்பு ஊற்றி தடவி விட்டால் இந்த வெடிக்கும், புழுக்க விடாது.
ஆ அப்படியா? இப்போ இது வந்து எந்த இப்போ இது ஒரு வருஷம் வருதோ?
ஒரு விஷம்னா அப்படியே ஒருக்கா வந்துட்டு பெரிய பழிக்கும் பழிக்கும்.
ஆ அப்படியா? இப்போ அதிகமாக என்ன இப்போ இந்த நோய் கொஞ்சம் கூட வர அப்படியே?
இந்த நோயா இப்போ உங்களுக்கு வந்து காய்ச்சல் பண்ண மாதிரி தான்.
ஏண்டா இந்த இது வந்து சில இடங்கள்ல இது பெருசாக வர்றது, ஆனால் இது
ஓ கிள்ளச்சி பக்கம் பரவாயில்ல, இங்கே இந்த பூநகரி பக்கம் பெருமாண்ணா சூட்டு தண்ணி பிரச்சனை, தண்ணி பிரச்சனை போய் வைக்க நேரம் தண்ணீர் இல்லை.
ஆ சூடு வெயில் வெயில் என்ன ஆ அதால என்ன பாவம் என்ன சின்ன பெருசுக்கு வந்தாலும் பரவாயில்ல, சின்னதுக்கு வந்துருக்கு என்ன.
ம்
அப்போ மற்ற பெருசுக்கு ஒன்றும் பெருசாக பிரச்சனை இல்லை.
பெருசுக்கு ரெண்டு முறை இல்லை.
ஆ
இவருக்குன்றதான் ஆரம்பம் படிச்சுக்க மூக்குல காயமது.
ஆ அதுக்கும்
ஓ அப்படியே கட்டியா வந்தேன் தொப்புள மாதிரி வந்து அப்படியே புண்ணாக்கு உடைச்சி புண்ணாக்கு.
ஓ ஆ அப்படி என்ன இப்போ எங்களுக்கு வார மாதிரி தான் என்ன இப்போ சூட்டில் வார மாதிரி வந்து வருது என்ன.
ஓ எங்களுக்கு வர முடியும், எங்களுக்கு வர அதான் அதான் இதுக்கு மேலே வைத்தியம் மட்டும் இல்லை.
ஆ இது அதுக்கு இப்போ இதுக்கு என்ன வைத்தியம்?
அந்தந்த வேறனா இப்போ நான் கண்டுக்கு தடுப்பூசி விட்டாக்க அதை போட்டுருவணுமா போடணும்.
இது இதுக்கு இப்படி வந்தால் ஆ
அதை நாங்கள் வந்து அதை விட வந்து மாட்டுக்கு வந்து மருந்துக்கு போனால் இதான் மருத்தி வைத்தியம் சொல்லுவாங்க, கை வைத்தியம் தான் எங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்துக்கு.
ஆ
மற்ற மருந்துகள் அப்படி புழுத்தால் புழு மருந்து இருக்கு, அது போட்டால் சரி.
ஆ இப்போ இது வந்து என்ன நீங்கள் என்ன வருஷ வருஷம் போடுறதோ?
ஓ, வருஷம் வருஷம் போடுறோம்.
வருஷ வருஷம் போடுறேன் என்ன?
ஆ போடுறோம்.
ஆ இதை வந்து என்ன பாத்தி போடுறோன்னு சொல்கிறேன் என்ன?
ஆ பாத்தி போட்டு இப்போ கிழங்கு குடுக்கி
ஆ இது வந்து இப்போ இதுக்குரிய இந்த பனங்காயெல்லாம் வந்து உங்க இந்த பனையில் தான் இப்படி தானே?
இந்த பக்கம் இருந்தா இருக்கு, இந்தா இருக்கு. எவ்வளோ தானே வேற கணக்கடிக்க வேற நாங்கள் வெளியாத எடுக்கிறோம், நாங்கள் எடுக்கிறோம், நாங்கள் எடுத்து போடுறோம்.
எத்தனை இருபது பனை வரும்? ஆ எடுக்கிற நீங்கள். ஆ அப்படியா?
நாங்கள் கொட்டை கத்திரி இல்லைன்னா போட்டாலும் ஒரு நூறு நூற்றி இருபது கிலோ அப்படி குறைய கொடுப்போம்.
இது எத்தனை இது கொடுப்பீங்க?
இப்போ அப்படியே பார்த்தியா
ஆ இது எத்தனை மாதத்துல நீங்கள் போடுறது சாதாரணமாக?
இது ஒரு நாலு மூன்று நாலு மாதத்தில் கொடுப்போம்.
மூணு மாதம்.
கொடுப்போம்.
ஓ
தண்ணி நல்லா இருக்கணும். அந்த மழை குளிர்ச்சி எல்லாம் அப்படி இருந்தால் மூணு மாதம் சரியாக போடலாம்.
ஆ
அப்படி இல்லைன்னா நாலு மாதம் இல்லை. தை மாசி பங்குனியில் கொடுப்போம்.
ஆ இப்போ இது வந்து பொதுவாக நீங்கள் இதை வந்து இப்போ நீங்கள் எப்படிங்க எடுத்தீங்கன்னு சொன்னால் வந்து என்ன புழுக்கொடி போடுறோம் என்ன?
மாசி புழுக்கொல்லையோட கொடுக்குற சும்மா கட்சியில் சும்மா நிற்கிற நேரம் ஏதோ உற்பத்தியான இது ஏழை
ஆ இப்போ இந்த உற்பத்தி வந்து உங்களோட கிராமத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி இருக்கும்? நிறைய நிறைய பேர் செய்கிற என்ன?
கடை எல்லாம் கடை வச்சுதான் சில வச்சு இங்கே பூரைக்கு இல்லை அப்படிதான் செய்யும்.
சரி என்ன இப்போ பனங்க விழுகிறத வந்து அதை சும்மா வேஸ்ட் ஆக்காமல்
சரி சில பேர் பிராட்டு போடு கவராம பிராட்டு போடுவாங்க.
எங்க ஓ ஆ கவதாரம் நாங்கள் பின்னாட்டு போடுறோம்.
பினாட்டு கவராம மண்புட்டி கவராம பினாட்டு போடுவாங்க. அங்கே அங்கே அந்த தொழில்நுட்பம் கிடக்காங்க.
ஓ
கிரு இந்த இது இது கடவங்கள் சுழவுகள் அதில் பின்னக்கூடிய அது ஒரு சங்கம் இருக்காங்க.
ஓ ஆ ஆ அப்படியா?
இது நாங்கள் இதான் உற்பத்தி எங்கிற உற்பத்தி.
ஆ ஆ இப்போ ஒடியல் போடுறத வந்து ஒரு ஒடியல் இருக்கு என்ன?
இதான் ஒடி ஒடியலும் போடுறோம், ஒடியலும் போடுறோம்.
ஆ அது நீங்கள் என்ன போட்டுட்டு நீங்கள் என்ன சந்தே?
போட்டு நீ இப்போ போட்டுட்டு நீ மண்டை மூடிக்கிட்டு ஒரு தை மாசி பங்குனியில் புழுக்கு கிட்ட படிக்கிறோம். இந்த இப்படி பீடி மாதிரி பிழைக்கும் மகா கிட்ட சரியாக இருக்கும்.
ஆ அப்படி என்ன? ஆ இப்போ பல இடங்கள் இது வந்து இப்போ அருகி பொறுத்து இப்போ பனைகளை தரைச்சி தரைச்சி பனைகள் வந்து இல்லாவடியால் இல்லா போகிறது.
ஆ தரிசிச்சு அது இல்லை அது காண இல்லை
இப்போ இந்தியாவில் வரைக்கும் நாங்கள் இந்த மாதிரி விஷயங்களை பார்க்க ஆசையாக இருக்குது. இதெல்லாம் நாங்கள் வந்து சின்ன வயசில் பார்த்த விஷயங்கள்.
என்ன
இப்போ சின்ன வயசுல எங்களோட ஐயா மாதிரி இதெல்லாம் போடைக்க நாங்களும் முந்தி ஓடி போகிறது மற்ற அந்த இதை வெட்டி மொட்டு சாப்பிட்றோன்னு சொல்கிற கிழங்கு அப்படி அதெல்லாம் அப்படி சாப்பிட்றோன்னு சொல்கிறது இப்போ எல்லாம் குறைஞ்சி வந்துடுது.
ஆ ஆ பூரா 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 குறைஞ்ச
ஆனால் இந்தியாவில் இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் புனரியை பொறுத்த வரைக்கும் இது இருக்கு கூட இருக்கு என்ன?
கூட கூடவே எல்லா பக்கம் பலம் இருக்குண்ணா. எல்லா பக்கம் பிரச்சனை இல்லை.
இயக்க பலம் கூட இருக்கு என்ன?
இயற்கை வளம் கூட என்ன தண்ணி பிரச்சனை உண்டு.
தண்ணி பிரச்சனை என்ன?
தண்ணி பிரச்சனை உண்டு, வேறு ஒன்றும் முடியாது. நல்ல ஒரு
மரத உங்களோட அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பார்க்க போனால் பூவரசு மரங்கள்லாம் கூட இருக்கு இஞ்சால என்ன?
பூவரசு பெனையும் வேம்பு வேம்பு
இப்போ என்ன கோழிக்கூடு நீங்கள் செஞ்சது
நாங்கள்
நல்லா இருக்கு. என்ன லாபம்? செலவு பெருசாக இல்லாமல் மட்டையில் செஞ்சுருக்கிறீங்க என்ன?
எங்கள் எல்லாம் எங்களை கைக்கு
இது நல்ல ஒரு என்ன லாபம் என்ன?
ஆ
இப்போ செஞ்ச எவ்வளோ காலம்?
செஞ்சு மூன்று வரையும் அது என்ன ரெண்டு வரையும் வளர்த்தேன்.
ஆ ஓ ஓ
போன முறையும் நோயெல்லாம் வந்தது. நோயெல்லாம் அப்படியே கையை விட்டுட்டேன்.
ஆ
பத்து கோழிக்கு நீ விடலாங்க, கோழி விட்டேன்.
சரி. இப்போ பொதுவாக அங்கே எங்களோட இடங்களில் வந்து இதெல்லாம் வந்து எடுக்கிற கஷ்டம். தாவரங்கள் கம்பி ரெண்டு போட்டு விலை கூட வரும். இப்போ ஒரு கோழி கூட இருக்குன்னு சொன்னால் வந்து சாதாரணமாக இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் மட்டும் கூட கொண்டு வந்துட்டே இருக்கும் இப்படி.
வீணே வரும் நாற்பதாயிரம் ரூபா கூறு ஒன்று கேட்டால் நாற்பதாயிரம் ரூபா.
ஆனால் வந்து நீங்கள் இயற்கையான பொருளை வச்சு செய்யறவங்க கொஞ்சம் பிரச்சனை இல்லை என்ன? நல்லா இருக்குது.
நல்லபடியாக நான் அடிச்சேன்.
இப்போ இப்போ திரும்ப கோழி நான் விட்டுட்டீங்க கணக்கில்
இப்போ கையை விட்டுட்டேன் நான். நோய் வந்த நோயில் ஓடோட நான் விட்டுட்டாங்க.
ஆ அந்த சரியா?
ஆனால் நல்ல அது ஒரு நல்ல இதுதான் திட்டம், வருமானம் கூட முட்டை அதை இப்போ முப்பது ரூபா முட்டை ஓடி சாப்பிட வேண்டிய இருக்கிறாங்க.
ஓ வருமானம் என்ன இப்போ சரியா? முட்டை கோழி எல்லாம் வளர்த்தா முட்டை கொடுத்தீங்கன்னா வருமானம் அதான் என்ன? நீங்கள் திரும்ப தொடங்கலாம் தானே கொஞ்சம் ஒரு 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 ஒரே அடியாக செய்யாமல் ஒரு ஒரு அஞ்சு வண்டி விட்டு ஒரு அஞ்சு வண்டி விட்டு செய்யலாம்.
இல்லை தொடங்கலாம்.
ஏன்னா இதெல்லாம் வந்து சும்மா இருக்குதான், கொஞ்சம் சரியாக பிரயோசனப்படுத்தலாம்.
ஆ
ஏன்னா காலத்துக்கும் நின்று பிடிக்கும்.
ஆ ரெண்டு பிடிக்கும்.
இப்போ பொதுவாக நாங்கள் இப்போ தகரங்கள் கம்பியல் அதெல்லாம் வந்து கொஞ்சம் அதை உக்கி போகிறான்.
ஆ கடை
இது கொஞ்சம் இயற்கையாக செஞ்சபடியால் இருக்கும்.
ஆ.
இது நல்ல ஒரு முயற்சியுமே. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கிறீர்கள்?
வணக்கம். நல்லா
நல்லா இருக்கிறீர்கள். என்ன பேர் உங்களுக்கு?
மகேந்திரராஜ்.
மகேந்திரராசா. இந்த இடம் வந்து என்ன வெள்ளியடி என்று சொல்கிறேன்.
வில்லாடியோ முன்னாடி வில்லாடி.
உங்களோட இந்த வெள்ளியடிக்கு நாங்கள் அன்றைக்கு வந்து சில இடங்களை சுற்றி பார்க்குறோம்,
ஆ
சில பேரை சந்திச்சு கொண்டு வரோம். இதை பற்றி நிறைய விஷயங்களை கேட்குறோம். இப்போ உங்கள்கிட்ட நாங்கள் கேட்குறோம், தெரிஞ்ச விஷயங்களை சொல்லலாம். இப்போ அதிகமாக இங்கே வந்து நீங்கள் இப்போ என்ன தொழில் கூட ஆக்க செய்கிறது?
இங்கே காமமும் மற்றது சீவ தொழில் எல்லாம் இருக்கு.
ஆ எல்லாம் செய்யணும்.
தோட்டங்கள் எல்லாம் செய்கிறது.
ஆ ஆ நீங்கள் என்ன செய்ய செய்கிறீர்கள்?
நாங்கள் தீபத்தொழில் செய்கிறோம். தீபத்தொழில்.
சீவல் செய்கிறீர்கள் என்ன?
ம்
ஆ இங்கே வந்து பனை வளங்கள் கூட இருக்குது தானே, என்ன சீவல் செய்யணும் என்ன?
ஆ இருக்கு. ஆ
ஆ இப்போ இருக்கிற குடும்பங்களில் மொத்த குடும்பங்களில் உங்களோட கிராமத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக வந்து என்ன செய்யணும்? கமன் தானே என்ன கூலி செய்யணும்.
காமம் கூலி தொழில். ம்
ஆ வேறு விவசாயம்னு சொல்லிக்க வந்து என்னென்ன பயிர் வேறு செய்கிறது? இப்போ இந்த வயலை விட வேறு என்னென்ன பயிர் செய்யணும்?
இந்த கச்சாம் போடுவாங்க, கத்த மர மரக்கழுத்து விட்டாங்க, இதெல்லாம் செய்வாங்க.
ஆ கச்சா மதியாக போடுறோம். ம்
இந்தியாவில் தண்ணிகள் கொஞ்சம் குறைவு.
ஆ
அந்த லைன் தான் விட்டுருக்குறாங்க தண்ணி.
எது அந்த லைன் குடிக்கிறது நீங்கள்?
அங்கால் லைன் ஓ குடியா இந்தியா லைனுக்கு இல்லை.
ஆ என்ன சவர் தண்ணியானோ?
ஓ இந்தியாவில் சவர் தண்ணி தான் டேங்கிலான அடிக்கும்.
ஆ இப்போ அடிக்கிறதா?
ப்ரெஷர் வந்து அடிக்கும். காசை கட்டினா அடிப்பான்.
வில்லியடி கிராமம் நல்ல ஒரு அழகான கிராமம், பார்த்துருப்பீங்கள். ஒரு சில பகுதியை தான் நாங்கள் பார்த்த நாங்கள் சுற்றி பார்க்க போனால் எல்லாம் வந்து ஒரே மாதிரி இடங்கள்லாம் அதிகமான வந்து வயல்கள் இருக்குது, பனை மரங்கள் நிற்கிது. பொதுவாக சொல்ல போனால் விவசாயம், அதை விட கால்நடை வளர்ப்பு, அதை விட சீவல் தொழில் இதில் நடந்து கொண்டு இருக்குது. நல்ல ஒரு அழகான கிராமம்னு சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மறக்காமல் S P Seelan vlogs YouTube channel subscribe பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கும் முறை விடைபெறும் நான் உங்கள் எஸ்பி சீலன். நன்றி, வணக்கம் உறவுகளே.